சொல்லிட்டேன்.
இல்ல, எல்லாம் பயப்படுற பார்த்தா ஒரு மாதிரி பயந்து ஒதுங்குற பார்த்தா பயப்படுறாங்க.
சார், கம்ப்ளைண்ட் பண்ணி 3 வருஷம் ஆச்சு. அப்புறம் இன்னும் எங்க
சரி, மட்டும் எங்க எதுவும் பண்ணிடுவாங்களா? இல்ல இல்ல இல்ல, நீங்க நிக்கிற பார்த்தா பயங்கர பயங்கரமா தான் எனக்கு எங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கா?
சொன்னா பார்த்துக்கலாம். அது என்ன பயம்? நிம்மதியா போயிடும் சார்.
பிறகு பயப்படுறீங்க எப்படி?
வீட்டுல கிளி வாங்க முடியல, அதுக்கு போயிடலாம். கரைச்சி இல்லாம அவ்வளோ பாடு அனுபவிக்கும். குடிச்சிட்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இவ்வளோ பேர் பேட்டி அடிக்கீங்களே, எங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா?
ம்.
யாரோ வாங்கியிருக்காங்கன்னா சொல்ல சொல்லுங்க சார்.
ம். ஆ.
இல்லை, ஒரு சில பேர் கிடச்சிருக்குன்னாங்களா? அதான்.
வாங்கியிருக்காங்களா?
நியூஸ் வேணுமா, அதனால தான் கேட்டாங்க.
ஒன்றும் சொல்லலையே. வேற அவ சொன்னால அவரை எல்லாத்துக்கும் நகை கொடுத்தேன்னு.
சரி.
ஆ.
அவ.
என் பேர் முத்துசெல்வி. நாங்கள் எல்லாரும் முத்தையாபுரத்துலேருந்து வந்திருக்கோம். முத்தையாபுரம், மத்திமரப்பட்டி அந்த ஏரியாவை சுற்றி உள்ள மக்கள் தான் எல்லாரும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி கவிதா என்ற சுப்புலட்சுமி அப்படின்றவங்க வந்துட்டு அவங்க கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிற அப்படியே லாயரு, ஜட்ஜு, டாக்டரு இந்த 3 பேரும் சேர்ந்து அவங்க ஜிஎஸ்டியா அது என்னமோ வரி கட்டுவாங்கல்ல, வரி கட்டுற அமௌண்ட்டை ஏழை மக்களுக்கு லயன்ஸ் கிளப் அவங்களே சேர்த்து அவங்க வரி கட்டுற அமௌண்ட்டை ஏழை மக்களுக்கு உதவி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாட்டையும் சொல்லியிருந்தாங்க.
Knights club, Knights club, Knights கிளப்பும் சேர்ந்து செய்யறாங்க.
அதனால என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, நகை கடன் தர்றோம், இலவசமா அவங்க குழந்தைங்களெல்லாம் படிக்க வைக்கிறோம், லோன் தர்றோம், மினி லோனு எடுத்து தர்றோம், நீங்க மெதுவா கட்டிக்கலாம், வட்டியை நாங்க கட்டுவோம், அசல் மட்டும் நீங்க கட்டினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொன்னாங்க. இங்க இருக்கிற எல்லாருமே கஷ்டப்பட்ட மக்கள் தான். அவங்க எல்லாரும் எங்க கஷ்டம் கொஞ்சம் குறையுமே அப்படின்னு ஒரு ஆசையில தான் கொடுத்தாங்களே தவிர நிறைய வந்து குமியுன்ற ஆசையில யாருமே கொடுக்கல.
சொல்லி நாங்க குழு
ஒரு பவுன் நகை கொடுத்தோன்னா உங்களுக்கு 2000 ரூபாய் தருவோம், அந்த ஒரு 20 நாள் கழிச்சு அந்த நகையை நாங்க திருப்பி தந்துருவோம், அந்த நான் எங்க கிட்ட இருந்து வாங்கின நீங்க 2000 ரூபாய் நீங்க திருப்பி தர வேண்டியதில்லை, நகைக்கான வட்டியும் நீங்க கட்ட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கிட்ட வாங்கிட்டு போனாங்க.
திருப்பி.
அப்படியே ஏமாத்திட்டு போயிட்டாங்க. மினி லோனும் எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்துட்டு அதை என்ன சொன்னாங்கன்னா, உங்கள்கிட்ட நாங்க பணத்தை அனுப்பிடுவோம், அந்த பணத்தை நீங்க குழுவுல போடணும், குழுவுல இருந்து உங்களுக்கு நாங்க தருவோம், நீங்க தந்ததுக்கு அப்புறம் நீங்க அசலை மட்டும் கட்டுங்க, வட்டி கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
குழு வந்து செலினங்க குழுன்னு தானே இருக்கும்.
குழு பேர் வந்து செலியானங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
செலியானங்க
அப்போ எல்லாருக்கும் லோனும் வந்தது, லோன் எல்லார் கைக்கும் வந்தது. எல்லார் கையில இருந்து அந்த குழுன்னா யார், சுப்புலட்சுமி என்ற கவிதா, அந்த லேடி கையில தான் கொடுத்தோம். அந்த லேடி குழுவுல போட்டுட்டு தாரோன்னு சொல்லியிருந்தாங்க.
குழு தலைவர்கிட்ட இருந்து மொத்தமா வாங்கிட்டு போயிட்டாங்க.
அவங்க தரவே இல்லை. எல்லாத்தையும் நகையும் கொண்டுட்டு போயிட்டாங்க, பணத்தையும் கொண்டுட்டு போயிட்டாங்க. 3 வருஷம் முடிஞ்சது. இதோட 3 வருஷம் முடிஞ்சது.
3வது வருஷம்
நகையும் வரல, பணமும் வரல. கேஸ் கொடுத்துருந்தோம். கேஸ் போய்கிட்டே தான் இருக்கு. கேஸை முடிச்சிட்டாங்க, வாய்தா மட்டும் போய்கிட்டே இருக்கு. எங்களுக்கு இன்னும் நகையும் வரல, பணமும் வரல.
அவ வெளியில வந்துட்டா.
அவங்க அந்த லேடி வெளியில வந்துட்டு
சரியாண்ணா, நகை எந்த பேங்க்ல வைக்கன்னு சொன்னா?
முத்தூட் பேங்க்ல வச்சிருக்கேன்ட்டு நிறைய எல்லாருமே
சார், ஸ்டேட் பேங்க். ஒரு நிமிஷம். ஸ்டேட் பேங்க்ல தான் நாங்க நகையை கொண்டு வைக்கோம், வச்சு உங்களுக்கு 20 நாள்ல திருப்பி தரேன்னு.
85,000 வரைக்கும் எனக்கெல்லாம் 3 பேங்க்ல எடுத்திருந்தது.
இரு இரு. ஆனா வச்சது வந்து முத்தூட்டுல.
85,000 வரைக்கும் எனக்கெல்லாம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை ஒரு பைசா கூட நான் செலவு பண்ணல, அப்படியே எடுத்து அப்படியே கையில கொடுத்தாச்சு. நகையை என்கிட்ட இருந்து 13 பவுன் வாங்கிட்டு போயிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் 30 பவுன், 60 பவுன், 40 பவுன் கொடுத்த மக்கள்லாம் இருக்காங்க. எல்லாரும் வந்து நமக்கு கஷ்டத்துல உதவி பண்றாங்களே அப்படின்றதுனாலதான் இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு சரி ஏதாவது பிள்ளைகள் படிப்புக்கு செலவுக்காக வீட்டை கட்டிக்கலாம், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கலான்ற ஒரு ஆசையில தான் கொடுத்தாங்களே தவிர சொத்து வந்து சேரும் அப்படி இப்படின்னு சொல்லி யாருமே கொடுக்கல. கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவணும்னா எல்லாரும் ஐயா யாராவது நமக்கு உதவி பண்ண மாட்டாங்களான்னு தான் வருவாங்க. இப்ப எங்களுக்கு எங்க நகையும் பணமும் திருப்பி வேணும்.
எங்க நகை
எப்போ தருவாங்க தெரியல. 3 வருஷம் கழிஞ்சு போச்சு. எப்போ எங்களுக்கு கிடைக்கும்னு தெரியல.
கோர்ட்ல சமன் வரும் வரும்னு சொல்றாங்க.
எல்லாருமே கஷ்டப்பட்ட மக்கள் தான். எப்படி கொடுத்து திருப்ப என்னன்னு தெரியல. கேஸை மட்டும் முடிச்சிருக்காங்க. அந்த லேடியை கண்டுபிடிச்சு எங்களுக்கு எப்படியாவது எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க.
நகையும்
பணமும் வேணும், நகையும் வேணும்.
நீங்க வக்கீல் கோர்ட்ல தருவாங்க அப்படிங்கிற விவரம் தான் சொல்றாங்களோ. நானும் போன் பண்ணியிருக்கேன். போன் பண்ணா நீங்க கேஸ் போட்டீங்கல்ல, கேஸ் போட்டுறதை மட்டும் தான் சொல்றாங்க.
நீங்க எதா இருந்தாலும் கோர்ட்ல பாத்துக்கணும், எங்கிட்ட கேட்க கூடாது அப்படின்னு
அவங்க ஏமாத்தினதை சொல்ல மாட்டேங்காங்க. நாங்க வீட்டுல எல்லாம் படாத பாடு படுதோம். ஒவ்வொருத்தரும் செத்து தான் பொழைச்சிட்டு இருக்கோம் வீட்டுல. தெரியாதா அவங்க ஆம்பளைங்க உங்களை பத்தி தெரியாதா? பொம்பளைங்க நாங்க என்ன பாடுபடுவோம்னு அவ்வளவு கஷ்டங்களை நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம் சார்.
தெரியாம கொடுத்தா
தெரியாம கொடுத்துட்டோம். இப்ப நீங்க இப்படி பேசுறீங்க, உங்க வீட்டுல நீங்க எப்படி எல்லாம் இருப்பீங்க? அந்த அவ்வளவு வேதனை.
அவன் வீரபாண்டி பட்டணத்துல இருக்கான்னு சொல்றாங்க.
எங்க இருக்கானே தெரியாது சார்.
வீரபாண்டி பட்டணத்துல இருக்கிறான்னு சொல்றாங்க.
இதுவரையும் அவன் எங்க இருக்கான்னு தெரியல. போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்காங்க.
எடுக்க மாட்டேங்கிறான். அப்படி நம்ம ஏதாவது கேட்டாங்கன்னா நீங்க கோர்ட்ல கொடுத்துட்டீங்க கேஸ், அங்க போய் கேட்டுக்கோங்க, எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை.
நாங்க சரி அவங்க ஒரு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்கன்னு பார்த்தா அதுவும் பேச மாட்டேங்காங்க. எங்க இருக்காங்கன்னு தெரியாது.
சரி,
ஆனா வாய்தாக்கு வாரா வாரான்னு சொல்றாங்க. எங்க வாராங்களா என்னன்னு கோர்ட்ல வந்து கூப்பிடுறேங்காங்க.
ஒண்ணுமே இது வரைக்கும்
சமன் வருமா கேட்டா சமன் வரும், நீங்க சமன் வந்தப்புறம் வாங்காங்க.
வரவே இல்லை.
சமனையும் காணோம், ஒன்னையும் காணோம்.
3 வருஷம் ஆச்சு. நாங்களும் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தோம்.
நாங்க 3 வருஷம் ஆயிட்டு. நாங்க சர்ச்சைட்ட வாங்க, நான் கொடுத்தது இவட்ட சர்ச்சை தருவாங்கன்னா நாங்க சர்ச்சைட்ட போய் கேட்க முடியுமா?
ஒவ்வொரு மாசமா வந்தோம் எஸ்பி ஆபீஸ்க்கு, ஒண்ணுமே இல்லை.
அப்ப சர்ச்சை எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க அவர்கிட்ட போய் பேசுறோம்.
பிரியா, உஷா.
என் பேரு பிரியா.
என்ன?
மொத்தம் எவ்வளவு வாங்கி?